கோழியும் நாயும் பண்ணையில் உள்ள நட்பு. ஒரு பெரிய பண்ணையில் கோழி மற்றும் நாய் ஒன்றாக வாழ்ந்து வந்தன. பண்ணையின் எஜமான் இருவரையும் அன்புடன் பார்த்துக் கொண்டு அவற்றுக்குத் தேவையான உணவும் உறையும் அளித்தான்.
கோழி தினமும் காலையில் எழுந்து கூவியது. அதன் குரல் கேட்டு பண்ணையின் அனைத்து பண்ணையாளர்களும் தங்கள் வேலையைத் தொடங்கினர். அதே சமயம் நாய் பண்ணைக்கு பாதுகாவலனாக இருந்தது. எந்த யாரும் அனுமதியில்லாமல் உள்ளே வர முடியாது. ஒருநாள் பண்ணையில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது. சில சின்ன நரிகள் கோழிக்கூட்டத்தின் அருகே வந்தன. கோழி அச்சத்தில் கூவியது. ஆனால் மற்ற விலங்குகள் கவனிக்கவில்லை. ஆனால் நாய் அவற்றைப் பார்த்ததும் கர்ஜித்து ஓடி வந்தது. பயந்து ஓடிய நரிகளை விரட்டியது. கோழி நாயின் உதவிக்கு மிகவும் மகிழ்ச்சியடைந்தது. அடுத்த நாளில் நாய் தூங்கிக் கொண்டிருந்த போது சில எலிகள் பண்ணையில் உள்ள உணவுப் பொதிகளை கடிக்கத் தொடங்கின. இதைப் பார்த்த கோழி உடனே நாயை பற்களைச் சொரிந்தபடி எழுப்பியது. நாய் விழித்தெழுந்து அவற்றை விரட்டியது. இந்தச் சம்பவத்திற்குப் பிறகு நாய் மற்றும் கோழி ஒருவருக்கொருவர் உதவியும் பாதுகாப்பும் அளித்து வந்தன. பண்ணையில் அனைவரும் அவற்றின் நட்பைப் பார்த்து மகிழ்ந்தனர். அவ்வாறு அவை சந்தோஷமாக வாழ்ந்தன. கதையின் பொருள்: ஒன்றுக்கொன்று உதவினால் மட்டுமே வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.